ஏன்டா ஃப்ரீ ஃபயர்ல இருக்கிற குட்டி குஞ்சான்ஸ் உங்களுக்குலாம் மனசுல பார்த்தீங்கன்னா பெரிய இதுன்னு நினப்பா இல்லை வந்துட்டு ஏன்டா இவ்வளோ கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன் நண்பா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்கான வீடியோவும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் எந்த தப்புமே நான் சொல்ல போகிற தப்புகள்லாம் எதுவுமே பண்ணலைன்னா நீங்கள் அந்த வீ நான் வந்துட்டு உங்களை குறிப்பிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ரீசன் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தப்பு பண்ணவங்களை மட்டும்தான் இப்போ நான் பேசுகிறது எல்லாமே, ஓகேங்களா? காமனாக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் என் மேலே கோவப்பட்டுறாதீங்க. கண்டிப்பாக கோவப்படுவீங்க. யார் தெரியுமா? உண்மையாகவே இப்போ நான் சொல்ல போகிற தப்புகளெல்லாம் இப்போ ஸ்டில் now பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பசங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கதறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி கதறவங்களாம் வந்துட்டு தப்பு பண்ணவங்க அப்படிங்கிறத வந்துட்டு நான் ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க, ஓகேங்களா? ஸோ மேட்ரு என்ன அப்படிங்கிற சொல்லியிருந்தான். இவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் ஏன்டா இன்னும் பண்ணிட்டு தெரியுதுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிய வரலைங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக ஒரு நியூஸை நான் பார்த்தேன். இதையே நான் ஃப்ரீ ஃபயரையும் எதுக்காக கம்பைன் பண்ணுறேன் அப்படிங்கிறது நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். என்ன ரீசன், ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டிங்கன்னா, பதிமூணு வயசு பொண்ணுங்க, பதிமூணு வயசு பொண்ணுக்கு நடந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு, இப்போ நான் அதை எப்படி சொல்லுன்னு தெரியல, சொன்னால் வந்துட்டு வீடியோக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ் வருமான்னு தெரியல, ஒரு பாலியல் சம்பவம் வந்துட்டு நடந்திருக்குதுங்க. பதிமூணு வயசு பொண்ணு, உங்களால் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியுதா? இந்த மாதிரி வந்துட்டு எத்தனை பேருக்கு பதிமூணு வயசு தங்கச்சி இருக்கும், அதாவது வந்துட்டு மகா இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ பாதிக்கப்பட்டவருடைய உறவினரும் சரி, இல்லை பாதிக்கப்பட்டவங்களும் சரி, ஏன்னா பதிமூணு வயசுல அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, ஓரளவு எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. பட் அந்த பொண்ணுடைய அண்ணனோ அப்பாவோ வந்துட்டு எந்த லெவலில் ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா? என்ன ரீசன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பதிமூணு வயசு அந்த சின்ன குழந்தைய பன்னெண்டு பேர் சேர்ந்து சீரழிச்சிருக்கானுங்க. இது கேட்குற இது வந்துட்டு என்ன சொல்றது, இதை சீரழிச்சது மட்டும் இல்லை, சம்பவம் என்ன தெரியுமா? இப்போ வந்துட்டு ஏதாச்சும் இப்போ நம்ம நம்ம இருக்கோம்னு வைங்களேன், நம்ம ஏதாச்சும் ஸ்கூலில் வந்துட்டு ரப்பரை திருடிட்டோம், இல்லை வந்துட்டு பென்சிலை வந்துட்டு எவங்களதே ஆட்டை போட்டோம், இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணால் கூட, ஈவன் தோ ஸ்கூலில் நம்ம பிட்டடிச்சு மாட்டிக்கிட்டா கூட எவ்வளோ பயம் இருக்கும். ஐயோ ஹெட் ஃபா ஹெட் மாஸ்டர் நம்மளை அடிக்க போகிறாங்களோ, இல்லை வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பயமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி இந்த பதிமூணு வயசு குழந்தைய வந்துட்டு சீரழிச்சிட்டு இருந்த அந்த பன்னெண்டு பசங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு நடந்து வரானுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி தோணுச்சு தெரியுமா? எனக்கு மட்டும் இல்லை, அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ் அதுதான் தோணி இருக்குது. அது என்ன தோணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவனுங்களுடைய அந்த உறுப்பை கட் பண்ணி தூர போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாரும் அதை தான் கமெண்ட் பாக்ஸ் எல்லாரும் போட்டிருந்தீங்க. சீரியஸாக. அப்போ வந்துட்டு இவனுங்க சிரிச்சுட்டு போகிறதுக்கான தைரியம் யார் கொடுக்குறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ நான் அதை சொன்னால் நான் நான் ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பேன். நீங்களே சொல்லுங்களேன் கமெண்ட் பாக்ஸில். இப்போ அந்த பையனை கூட்டிகிட்டு போனவங்கள போலீஸ்காரங்க ஒரு காட்டு காட்டி விட்டுருந்தாங்கன்னா அந்த பசங்க இப்படி சிரிச்சுட்டு போவானுங்களா? இப்போ நார்மலாக திருடுறவன் இந்த மாதிரி பண்ணுறவனுக்குலாம் மாவு கட்டு போட்டு உட்கார வைக்கிற மாதிரி இவனுங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாவு கட்டு, இவனுங்களுக்குலாம் மாவு கட்டுலாம் போட்ட போட்டால் பத்தாதுங்க, இவனுங்களே மொத்தமாக முடிச்சு விடணுங்க. எப்படிங்க சிரிக்க முடியும்? முப்பத்தி ரெண்டு பல்லையும் தட்டி கடத்தணும், அப்போ தான் வந்துட்டு அவன் இதுக்கப்புறம் சிரிக்காமல் இருப்பான். எனக்கு உண்மையிலே சொல்கிற அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நான் கண்டிப்பாக இது வந்துட்டு என் ஃப்ரீ ஃபயர் டாப்பிக்கே இல்லை, என்னோட சேனலே ஃப்ரீ ஃபயர் சேனல், எனக்கு டாப்பிக்கே வராட்டியும் பரவாயில்ல, ஒரு ஆயிரம் பேர் பார்த்தாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் ப்ரோ இப்படி கத்திட்டு இருக்கேன்னா, ஏன்னா நாளைக்கு உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும், நம்ம வீ எங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும், இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும். அதே மாதிரி இந்த சொசைட்டிலையும் கேவலமானவங்க சுற்றிக்கிட்டே தான் இருப்பான். உங்கள் முன்னாடியே இருப்பான், கண்ணு முன்னாடியே இருப்பான். ஆனால் அவன் அவ்வளோ கேவலமானவனாக இருப்பான். கடைசி வரை அவன் அவன் தப்பு பண்ணி மாட்டுற வரை நமக்கு வந்துட்டு அவனை அவன் வந்துட்டு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம சொல்ல வரேன், இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பதிமூணு வயசு குழந்தைய பன்னெண்டு பேர் சீரழிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறான்னா எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். ஸோ அப்போ எப்படின்னா அந்த சட்டங்களை பற்றின ஒரு விஷயங்கள் இன்னுமே மக்களுக்கு தெரியலையா, இல்லை சட்டத்துலேருந்து ஈஸியாக தப்பிச்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா போக்சோ அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்னா பதினெட்டு வயசுக்கு கீழே நடக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய என்ன ஒரு சின்ன ஒரு பாலியல் விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன ஒரு மிரட்டலாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துட்டு போக்சோல தான் எடுக்க எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? அப்படி இந்த போக்சோல என்ன சொல்ல வராங்கன்னா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு பாலியல் சீண்டல் கொடுத்தா ஒரு ஆயுள் தண்டனையாக இருக்கும். அப்படியே அந்த சீண்டலே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அந்த பொண்ணு இறந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக இரண்டு ஆயுள் தண்டனையாக இருக்குமா. இதே இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு இன்னும் மைனராக இருந்து ஒரு பத்து வயசு எட்டு வயசுக்கு கீழே இருந்துச்சுன்னா அவனுடைய லைஃப் வந்துட்டு மூன்று ஆயுள் தண்டனையாக வந்துட்டு போக்சோல கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஈ வந்து மரண தண்டனை கொடுக்கப்படுமா. நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அவன் பதினெட்டு வயசுக்கு கீழேயோ மேலேயோ அது ரெண்டாவது விஷயங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பொண்ணை அவன் வந்துட்டு சீரழிக்க ட்ரை பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சாலே அவனை தூக்கில் போட்டுற வேண்டியதானே. அதுக்கப்புறம் அந்த ஜென்மம் அந்த நாய் வந்துட்டு இந்த ஊரில் வாழ்ந்து என்னத்தை பண்ண போகிறான் எனக்கு புரியலை. அப்புறம் எது இந்த சட்டத்தெல்லாம் மா உண்மையாக சொல்கிறாங்க, இவனுங்க சிரிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. இந்த சட்டம்லாம் மாறினால் மட்டும்தான், இந்த சட்டங்கள்லாம் கடுமையாக்குனா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவனுங்கெல்லாம் திருந்துவானுங்க. ஏன்னா ஆயுள் தண்டனைனா என்ன, இப்போ வெளியே வந்து இப்போ தப்பு பண்ணாமல் இருக்கானா. இப்போ ரீசெண்டாக கூட அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேஸ் நடந்துச்சு. அவன் இதுக்கு முன்னாடி பல தப்புகளை பண்ணி ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்து திரும்ப அதே தப்பை பண்ணியிருக்கான். அப்போ ஆயுள் தண்டனையாக இருந்தால் கூட அவன் திரும்ப வெளியே வந்து அவன் தப்பாக பண்ண மாட்டாங்கிறதுல என்னங்க ஒரு உத்தரவாதம் இருக்குது? அதுக்கு அந்த அவன் அந்த நாய் இருக்கிறத விட போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் எதுக்கு இதை நான் நம்ம பசங்க ஃப்ரீ ஃபயர் பசங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், நான் பார்த்த வரையிலையும் சொல்கிறேங்க. இப்போ ஒரு ஐம்பது நூறு பேர் என் கூட ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் ஐம்பது பேர் வச்சுப்போமே, ஐம்பது பேர் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூட தான் இருந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கேட்டால் என் தங்கச்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கான். கடைசி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தா அந்த பொண்ணு என் லவ்வர் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பார்த்தா நேரில் போய் மீட் பண்ண ப்ரோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. அப்புறம் திரும்ப பார்த்தா வந்துட்டு என்ன ஆயிருது, அந்த பொண்ணு திடீர்னு என்கிட்ட பேசாம போயிட்டா, என்கிட்ட வந்துட்டு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டா, அதனால நாங்கள் கழட்டி விட்டுட்டோம் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு என்னன்னே புரியலை. இது கேம் தானே, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தானே கேம் ஆடிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு கேமுக்குள்ளே இந்த மாதிரி இவ்வளோ கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள் இருக்கும்போது நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்குது யோசிச்சு பார்க்குறீங்களா? அப்போ நான் தான் நான் சொல்கிற ஒரே விஷயம், சின்ன பொண்ணுங்க யாராச்சும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து சொல்கிறோமா, உங்களுக்கு நீங்கள் கேம் ஆடுங்க வேணான்னு சொல்ல வரல, தனியாக மேட்ச் ஆடிட்டு போங்க, மைக்கு ஹெட்ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஆடுங்க. எந்த பையன் உங்கள் அண்ணன் தம்பி, நான் இப்போ உங்களுடைய அண்ணம்மா தம்பிமா உன்னை அண்ணன் மாதிரி பார்த்துக்கிறமா அந்த மாதிரி எவன் சொன்னாலும் நம்பாத, எவனுமே நல்லவன் கிடையாது.
ஸோ தயவு செய்து நான் சொல்கிறேன், கடைசி உங்களை ஏமாற்றிட்டு தான் போக போகிறேன். நிறைய நிறைய பேர் இன்னும் தெரியாமல் ஏமாத்திட்டு இருக்கான். ஃபஸ்ட்டு இந்த போக்சோ சட்டம் என்ன அப்படிங்கிற நான் சொன்னேன் இல்லையா, சட்டம் கடுமையாக்கணுன்ட்டு. ஆனால் எதுக்கெல்லாம் போக்சோ போடுவாங்க தெரியுமா? இப்போ நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு கூட பதினெட்டு வயசுக்கு கீழே ஆடிட்டு இருக்க ஒரு பொண்ணு கூட நீங்கள் பசங்க பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு கூட நீங்கள் ஏதாச்சும் ஒரு தவறான வார்த்தைகள் வந்துட்டு நீங்கள் பேசும் பொழுது அந்த பேசின ஆடியோ வந்துட்டு யாருக்கிட்டையாச்சும் ரெக்கார்டு பண்ணி இப்போ அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸோ இல்லை அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸோ யாராச்சும் வந்துட்டு இந்த மாதிரி போலீஸில் வந்துட்டு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க ஒரு பொண்ணு கூட இந்த மாதிரி ஒரு பையன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு சொன்னால் கூட அது ஒருமே அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு போக்சோ ஆக்ட் ஆக்டு கீழே தான் வருது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த பொண்ணுங்க கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸே. அதே மாதிரி நீங்கள் மீறி அந்த பொண்ணுங்க கிட்ட ஏதாச்சும் பண்ண நினச்சாலும் லவ் பண்ணாலோ, லவ் பண்ணது மட்டும் தாண்டி லவ் லவ் ஒரு அட்வான்ஸ் அடுத்த ஸ்டெப்பு போனாலோ எல்லாமே போக்சோ கீழே தான் வருங்க. ஸோ அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் விட்டுருங்க. ஆனால் இதில் என்ன ரீசன்னா, எனக்கு என்ன தெரியுமா அந்த ஒரு விஷயத்தை டவுட்டு, பதிமூணு வயசு பொண்ணு அப்படிங்கிறனால கண்டிப்பாக சின்ன பொண்ணாக இருக்கும். ஸோ அந்த பொண்ணை ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. திரும்ப பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த பையன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பன்னெண்டு பேரை சேர்த்து கூட்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னுமே நம்ம நாட்டில் இருக்க பெண்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு இது பத்தலன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிளாக்மெயில் தானே பண்ணியிருக்கான், ஸோ மிரட்டல் இல்லை. அப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கலாம் வந்துட்டு தன்னுடைய பேரண்ட்ஸ்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம் ஆரம்பத்தில். ஏன்னா ஒரு பதிமூணு வயசு பொண்ணுக்கு லவ் தேவை அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்துல பெண்களுமே வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கணும், எப்போ எந்த இடத்துல லவ் பண்ணணும், எந்த இடத்துல லவ் பண்ணக்கூடாது, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது. தண்ணி கேன் போட வந்தவன்ட்டு என்னங்க, தண்ணி கேன் போட வந்தவனா அந்த பையன், அவங்ககிட்ட இந்த மாதிரி பதிமூணு வயசு எனக்கு என்ன எப்படி இந்த வீடியோ நான் யார் மேலே தப்புன்னு சொல்லி பேசுறதுனே தெரியல. அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ்ட்டு சொல்லுவா. ஏன்னா உண்மையை சொல்கிறேன், அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸு மார்னிங் அப்பாவும் அம்மாவுமே வேலைக்கு போகிறாங்களா, அந்த பொண்ணு மட்டும் தனியாக இருப்பாங்களாங்க. ஸோ தயவு செய்து சொல்கிறேன், நம்ம நாடு வந்துட்டு சேஃபே கிடையாதுங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, பெண்களுக்கு சேஃபே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி தனியாலாம் விட்டுட்டு போகாதீங்க. அதுவும் சின்ன பிள்ளைனா தனியாக விட்டுட்டு போகாதீங்க. உங்களுடைய பாட்டி யாராச்சும் இருந்தால் சேர்த்து வச்சு அதை அவங்க கூட விட்டுட்டு போங்க. இல்லை கதவை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிருங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு நல்லது இதுக்கப்புறம். ஏன்னா நான் ரீசெண்டாக பார்த்தேன், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு கேஸ் தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்திருக்காங்களாம். ஆறாயிரத்தி ஐநூறு தமிழ்நாடா இந்தியாவான்னு தெரியல, ஆறாயிரத்தி ஐநூறு கேஸ் எடுத்திருக்காங்களா. யோசிச்சு பாருங்க. போக்சோ ஆக்ட்னா என்னன்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பெண்களுக்கு நடக்கப்பட்ட பாலியல் சீண்டல்ல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, தெரிஞ்சு இவ்வளோனா தெரியாம எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்போ இன்னும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, இதுதான் ஸ்டாப் ஆகிற மாதிரி தெரியலல்ல. ஸோ அதனால் நம்ம நான் யாருக்கு சொல்ல வரேன்னா, இது பெரிய பெரிய மற்ற பசங்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, கண்டிப்பாக என் கூட என்ன மாதிரி இருக்க ஃப்ரீ ஃபயர் பேருக்கு பசங்களுக்கு உங்களுக்கு போய் சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் நண்பன், உங்கள் அது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எவனாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூட ஃப்ரீ ஃபயர் ஆடிட்டு இருந்தாங்கன்னா வேணாம். ஏதாவது வந்துட்டு என்னென்னா, நான் இதை நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டதுக்கு என்ன பண்ணீங்கன்னா, ப்ரோ எல்லா பொண்ணுங்களும் அதே மாதிரி கிடையாது ப்ரோ, எல்லா பசங்களும் அதே மாதிரி கிடையாது ப்ரோ, நீங்கள் இந்த மாதிரிலாம் தப்பாக பேசாதீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லா பசங்களும் அதே மாதிரி கிடையாது நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அப்படி சொல்கிற அந்த பையன் ஒரு ஒரு வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு பொண்ணை நான் ஃப்ரீ ஃபயரை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லலைன்னா நான் வந்துட்டு மாற்றிக்கிறேங்க. சீரியஸாக சொல்கிறேங்க.
என் கண்ணு முன்னாடி எனக்கு என் கண்ணு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்குங்க. பல பொண்ணுங்கள்ட்ட இந்த மாதிரி பேசியிருக்கானுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பான், இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பான். அதாவது வந்துட்டு உண்மையாக இருக்காங்க பசங்க, லவ் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாக லவ் பண்ணுறவங்க ஃப்ரீ ஃபயர் லவ் பண்ண மாட்டான். சீரியஸாக சொல்கிறேன். உண்மையாக லவ் பண்ணுறவன் நேரில் பார்த்து பேசி பழகி லவ் பண்ணுறான் பாருங்க, அதுதாங்க உண்மையான லவ். இந்த இன்ஸ்டாகிராமை பார்த்து லவ் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் பார்த்து இப்போ அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லைன்னு நான் சொல்ல வரல. இதெல்லாம் வந்துட்டு உண்மையான்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட கேட்டிங்கன்னா அது வந்துட்டு எந்த லெவல் உண்மை எனக்கு தெரியாதுங்க. சீரியஸாக நான் சொல்ல வரேன். அதனால் என்ன சொல்ல வரேன், நார்மலாக நீங்கள் பேசினா கூட, அண்ணன் தம்பின்னு பேசினா கூட அது லிமிட்டாக இருங்க. ஒரு நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி தாண்டிடுச்சுன்னா இதுக்கப்புறம் நீ ஒரு உண்மையிலே நீ அண்ணனாக இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நீ ஃப்ரீ ஃபயர் ஆடாத பாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இப்போ எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ உங்களுக்கு கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருக்குது. அந்த தங்கச்சி உங்க கூட ஃப்ரீ ஃபயர் ஆடிட்டு இருக்காங்க. அப்படி ஆடிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் இப்போ அண்ணன் தங்கச்சி தானே சொல்லி ஃப்ரீ ஃபயர் ஆடிட்டு இருக்கீங்க. அப்படி ஆடிட்டு இருக்கும் பொழுது எவனாச்சும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து சேர்ந்து கலாய்ச்சிட்டு அந்த பொண்ணை கலாய்ச்சிட்டு ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படி உங்கள் கூட பிறந்த தங்கச்சியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவனாச்சும் கலாய்ச்சி ஃப்ரீ ஃபயர் ஆடிட்டு இருந்தாங்கன்னா அதை நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேங்க தானே. அப்போ இதே இது இன்னொரு வேற ஏதோ ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட வந்து அண்ணான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்குது. அப்படி பேசும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆடிக்கிட்டு இருக்குது. அப்படி ஆடும் பொழுது அந்த பசங்க அந்த பொண்ணை கலாய்ச்சா என்ன அப்போ வந்துட்டு நீங்கள் கேட்க மாட்டீங்க, எவனுமே கேட்க மாட்டீங்க. ஏன்னா அது என்ன இருந்தால் அது வேற ஒரு பொண்ணு, உங்கள் தங்கச்சி கிடையாது. ஸோ தங்கச்சி தங்கச்சி தான், இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணு தான். அது எவனாலையும் மாற்ற முடியாது. சும்மா நான் பெஸ்ட் சும்மா நான் பெஸ்ட் சிஸ்டரு அந்த இதுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க, எல்லாமே ஃபேக்கு தான். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து நான் அங்கேருந்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு எவனையுமே நம்பாதீங்க. நீங்களும் பசங்க, உங்களை நான் எல்லாரையுமே குறை சொல்லுங்க, நல்ல பசங்களும் இருக்கிறீங்க இல்லைன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் நல்ல பசங்களும் வந்துட்டு அந்த சில ஒரு சில பெண்களே கெட்டவனா மாற்றிடுவாங்க. அதனால நீங்களும் எந்த பெண்களுடைய வலையிலையும் போயிட்டு விழாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஏதாச்சும் பெண்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இவன் தப்பு பண்ணுறான்னு தெரியுதுன்னா ஆன் ஸ்பாட்டில் அவனை கட் பண்ணுங்க. அப்படி கட் பண்ணி டார்ச்சர் பண்ணால் உடனே வந்துட்டு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க. பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னால் மட்டும்தான் வந்துட்டு தப்பிக்க அது என்ன அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்க பொண்ணை ஏதாச்சும் லவ் பண்ணுறீங்க, இல்லை வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதுவும் பெரிய குற்றம் தான். வெளியே தெரிஞ்சுன்னா உங்களுடைய மொத்த லைஃப்மே ஃபைல் ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் தயவுசெய்து படித்து ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் எல்லாத்தையும் பொத்திட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்துட்டு இதுடன் முடிச்சுக்கிறேன். இது வந்துட்டு எத்தனை பேரை கஷ்டப்படுத்துன்னு எனக்கு தெரியாது. தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்துட்டு இந்த வீடியோ அஃபெக்ட் பண்ணுங்க. தப்பு பண்ணல அப்படின்னா வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் என்ன மாதிரி வந்துட்டு நார்மல் பர்சனாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறவங்களை பார்த்து ஜாலியாக சிரிச்சுட்டு ஒழுங்காக இதுக்கப்புறம் பொத்திட்டு வேலையை பாருங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்களும் வீடியோ ஷேர் பண்ணி விட்டு சொல்லிட்டு போயிருவீங்க. ஸோ அதனால் பொண்ணுங்க கூட பேசி விளாண்டுட்டு இருப்பானுங்க பாருங்க ஃப்ரீ ஃபயர். அதில் வந்துட்டு எவன் நல்லவன் எவன் கெட்டவன் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஸோ கெட்டவனுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. Love you so much, love you so much, bye.
சாதிக்கணும் மச்சான். நீ எதுலடா சாதிப்ப?
இது வராது, தெரியாதுன்ற வார்த்தையை கேட்டு கேட்டு வளர்ந்துட்டேன். உங்க மேல ஒரு நெகட்டிவ்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இதுதான் வரும், இவ்வளவுதான் வரும், இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும்னு. அதை புஷ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவேன், அவ்வளவுதான்.
அப்ப விட்டுட்டேன்.